அனைத்து இளைஞர்களுக்கும் எனது சமூக ஆர்வலர் சார்பாக எனது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துகளும் தெரிவித்ததோடு, இன்றைய நாள் நாம் ஆரம்பித்து வைத்தது போதையை ஒழித்திட ஒன்றிணைவோம் என்ற ஒரு கோட்பாடோடு நாம் நாளைய சமுதாயத்துக்காக நாம் போராட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதால் இந்த நாள் நாம் விடிவு காலமாக இருக்க இந்த நாளை நாம் தொடர்ந்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்க வேண்டும். விற்காதே விற்காதே
விற்காதே விற்காதே,
போதை பொருளை விற்காதே.
ஒழிப்போம், போதைப் பொருளை ஒழிப்போம். வாழ்வோம் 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 வாழ்வோம், ஒழுக்கத்தோடு வாழ்வோம். கண்டிப்பாக பாதை தடுமாறும். அவற்றை இளைஞர்களாகிய நீங்கள் உணர்ந்து மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை இங்கே முன்னெடுத்திருக்கிறேன். அவற்றை அவர்களுக்கு வித்திட்ட ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியாக இது அமைய வேண்டும் என்பதிலே உங்களைப் போல நானும் ஒரு நல்ல ஒரு மனிதராக இருந்து முதல்ல வாழ்க்கையில எதுவாக கூட எதை சொன்னாலும் தவறி போகலாம், ஆனால் ஒழுக்கம் தவறி இருக்கக்கூடாது. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். அதாவது ஒழுக்கத்தை வந்து நாம வந்து முழுக்க முழுக்க எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தா
ஒரு நிமிஷம் வாங்க, நான் வரேன்.
ஓகே. அண்ணா ஒரு செகண்ட். வெயில் அடி மண்டே காய விட்டு.